சரி, இந்த முகாமுக்கு முக்கியமா வித்திட்ட ஸ்ரீதேவி அவங்க பார்வையில இந்த முகாம் எப்படி இருந்ததுன்றத ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்ல போறாங்க.
And my namaskarams to all the parents and uh, அறக்கட்டளையில் இருக்கிற நம்ம குடும்ப உறுப்பினர்கள் and my eternal தாத்தா. நமஸ்காரம்ஸ் டு எவ்ரி ஒன். இன்னைக்கு இந்த இந்த கேம்ப் பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, ஆஹ், தயாளன் அங்கிள் சொன்ன மாதிரி தான் இந்த அரங்கம் நிரம்பி இருக்கிற மாதிரி உங்களுடைய அறிவுத்திறன் ஓப்பன் ஆயிருக்குன்னு நான் சொல்ல முடியும் கட்டாயமா. ஏன்னா பலதரப்பட்ட அறிவுத்திறனை மூன்று நாட்குள்ளர உங்களுக்கு ஒரு பைப்லைன் மாதிரி ஒவ்வொரு டீச்சர்ஸ் வழியால, ஐ மீன் ஒவ்வொரு லேர்னர்ஸ் அப்படின்னு நாங்களுமே ஒரு வகையில லேர்னர்ஸ் தான் இல்லையா? ஸோ எங்கள் வழியால நாங்க ஒரு பாத்திரமா பயன்பட்டு உங்களுக்கு வந்திருக்குதுன்னு சொல்லலாம். That is number one. அறிவுத்திறன் நிச்சயமா ஓப்பன் ஆயிருக்கு. ரெண்டாவது, உங்களை சுத்தி விழிப்புணர்வோட இருக்கீங்களா? இனிமேட்டு எந்த வேலையிலையும் நம்ம பக்தியோட இருப்போமா? Thank you children. So இதுதான் நான் சொல்றது என்ன அப்படின்னா, டிசிப்ளின் நம்ம என்ன கத்துக்கிட்டோமோ அதை எப்ப நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களோ அப்பதான் ஒரு முழுமையான ஒரு நல்ல தோழியா, நல்ல மகளா, நல்ல பெரிய இடத்துக்கு போகக்கூடிய ஒரு ஆளுமை திறன் உள்ள ஒரு பெண்மணிகளாக நீங்கெல்லாம் நிச்சயமா வளருவீங்கன்றது என்னுடைய நம்பிக்கை. இந்த கனவுன்றது வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லாருடைய மனசுலயுமே இருந்தது. இதுக்கு நான் காரணம்ன்றது சொல்றது வந்து எஸ் I accept it. But இதுதான் தாத்தா வந்து ஜிஎஸ்எஸ் தாத்தாவா இருக்கட்டும், கோடி தாத்தாவா இருக்கட்டும், எல்லாம் நாங்க உங்களுக்கு பண்பெல்லாம் சொல்லி கொடுத்தோம்ல, இதெல்லாம் நாங்க கத்துக்கிட்டதே என்னன்னா இந்த மாமாக்கள் தாத்தாக்கள் இவங்க எல்லார்கிட்டேருந்து தான். அதனாலதான் லாஸ்டா உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், ஃபன் வித் ஃபேமிலி. சின் கோடி தாத்தா என்ன பண்ணுவாங்க, வயது வித்தியாசம் பார்க்காம என்கிட்ட உட்காந்து ஷார்ட் ஹேண்ட் கத்து கொடுப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் இருக்கிற மாதிரி. ஸோ ஒரு ஒரு விஷயத்தையும் இனி எங்க போனாலும் கத்துக்கிற வழியை தேட ஆரம்பிங்க. இந்த முகாம் உங்களுக்கு வித்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா பண்பு, பக்தி, அறிவுத்திறன், எல்லாரையும் குழுமமா இருந்து எப்படி நம்ம வாழ்க்கைய நடத்துறது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இதுல பழைய ஆளுங்க புது ஆளுங்களோட மிக்ஸ் ஆனீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு டீம் மெம்பர்ஸ் கிடைச்சாங்களா? ஸோ இதெல்லாம் எதுக்காக அந்த பழக்க முறைகள் வந்தது அப்படின்னா புது ஆளுங்க கிட்ட பேசுறதுக்கு பயம் போகி ஒற்றுமையோட இருக்கிறதுக்கு. என்னுடைய பார்வையில இந்த கேம்ப் நல்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்குன்னு சொல்லலாம். Because சீம்லெஸ்ஸாக போணுச்சு. செகண்ட் திங், ஸோ இது எல்லாமே எனக்கு சந்தோஷமா இருந்தது. மெயின் விஷயம் என்னன்னா அதை இமீடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, அது எனக்கு ரொம்ப நிறைவை கொடுக்குது. ஸோ இந்த வாய்ப்பளித்த அறக்கட்டளை அறக்கட்டளை சார்ந்த மக்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான நன்றிகளும் உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். லாஸ்ட் ஒரு ரெண்டு லைனை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன்.
வாழ்க்கையினுடைய மொழி என்ன? குட்.
என்னால் முடியும்.
வாழ்க்கையினுடைய மொழி என்னால் முடியும். நீங்க சேர்ந்து பண்றப்போ நம்மால் முடியும். டீம் ஒர்க் தான் இங்க எல்லாருக்குமே அப்ளை. எங்க சைட்ல இருந்தும் சரி, உங்க சைட்ல இருந்தும் சரி. That is number one. ரெண்டாவது, வாழ்க்கைக்கு தேவையான A B C, attitude, belief and confidence. இது மூணுத்தையும் உங்க லைஃப்ல வித்துடுங்க. லைஃப்ல பறந்து பறந்து மேல போய் எட்டி பார்க்குறப்போ உங்க கான்சியஸ்னஸ் நல்லா விரிவடையும். ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உங்க வயதும் உங்களோட அச்சீவ்மெண்ட்டுக்கும் கேப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்தியால, நார்த் இந்தியால நாலு வயது ஒரு சிறுவன் வந்து ஒரு புக் எழுதியிருக்கிறாங்க. இன்னைக்கு அங்கிள் சொல்றப்போ எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. அதனால வயது ஒரு சாதனைக்கு தடையே கிடையாது. இப்ப நீங்க சின்ன சின்னதா செய்யற எல்லா விஷயமும் நிச்சயமா சாதனைக்கு ஒரு பெரிய விஷயமாக அமைய போகுது. அந்த நம்பிக்கையோட flourish and cherish life with all thanks to Kodi Tata and all the team members, our family members from uh, Kodi Lingam Raja Muthu Vizha Arakattalai. I bow down to each and every one of you with profound gratitude and to all the lovely children and parents who came all the way. And my thanks, extraordinary thanks to your team members and management of Saraswati Patasala. Thank you for this opportunity.